வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண உயர்வின் எதிரொலி அதிகரித்த பொருட்களின் விலை. நாணயத்தாள்களை பயன்படுத்தும் மக்களுக்கான அறிவுறுத்தல். இலங்கையில் பயங்கரம், தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை. இலங்கை மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு பிரதமர் ஹருணி. சீரற்ற காலநிலையால் மீன்களின் விலை அதிகரிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும் செல்வம் எம்பி பகிரங்கம். மின்சார கட்டண அதிகரிப்பை தொடர்ந்து அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலைகளும் தன்னிச்சையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. நாடு முழுவதிலும் அரிசி, தேங்காய், காய்கறிகள், மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் சந்தையில் பெருமளவில் உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் சவர்க்காரம், சலவைத்தூள், பற்பசை மற்றும் ஷாம்பு போன்ற பொருட்களின் விலைகளும் கடுமையாக அதிகரித்துள்ளது. மேலும் வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் நுகர்வு பொருட்களை தன்னிச்சையான விலையில் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு விலைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நுகர்வோர் சங்கம் கூறுகின்றது. அத்துடன் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை நீதியின் முன் நிறுத்த சோதனைகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் நுகர்வோர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை தனியார் வகுப்புகளின் கட்டணங்கள் பெருமளவில் அதிகரித்ததால் பெற்றோர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். பல வகுப்புகளின் கட்டணம் ரூபாய் மூவாயிரம் முதல் ஆறாயிரம் ஏழாயிரம் வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் கல்வி அமைச்சர் இந்த விடயத்தில் தலையிட்டு சரியான முடிவை எடுக்குமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கதரளியத்த பகுதியில் போலி நாணயத்தாள்கள் வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நடாத்தப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபர் ஒருவர் கைதாகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் கண்டி உடுவாவையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபரை சிக்கியுள்ளார். ஹதரளியத்து பகுதியில் உள்ள கடையொன்றுக்கு வந்த நபருக்கு போலியான ஐயாயிரம் ரூபாய் நோட்டு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையின் போதே சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் அவரிடமிருந்து மூன்று போலியான ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள், இரண்டு போலியான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மற்றும் இரண்டு போலியான நூறு ரூபாய் நோட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் சந்தேக நபரின் வீட்டில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது ஐம்பது ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டு ஒன்பது காகித துண்டுகள், போலி நூறு ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட நான்கு காகித துண்டுகள், போலி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட நான்கு காகித துண்டுகள் மற்றும் போலியான ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட ஆறு காகித துண்டுகள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
ஹதரலியத்த போலீசார் இது குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் நாணயத்தாள்களை பயன்படுத்தும் பொதுமக்கள் இவ்வாறான போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் ஹலன் பிந்துனு வெவை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தாயும் இருபத்தி மூன்று வயதுடைய மகளுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டில் இருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என்றும் புதிய அரசமைப்பினூடாக இந்த தீர்வு வழங்குவோம் என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசியல் தீர்வு விடயம் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு தமிழ் மக்களும் ஆணை வழங்கியுள்ளார்கள். எமது ஜனாதிபதி மீது, எமது அரசு மீது தமிழ் மக்கள் வைத்த நம்பிக்கையை நாம் வீணடிக்க மாட்டோம். வடக்கு கிழக்குக்கு நாம் விஜயம் செய்யும் ஒவ்வொரு தடவையும் அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழ் மக்களும் அவர்களின் பிரதிநிதிகளும் எம்முடன் பேசுவார்கள். எனவே அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றியே தீர்வோம் என கூறியுள்ளார். அனுமதியின்றி வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்களை அகற்றும் விசேட நடவடிக்கை ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதனை வாகன போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்புக்கான உப போலீஸ் பரிசோதகர் இந்துகா ஹபுகொட தெரிவித்துள்ளார். இலங்கை போலீஸ் தலைமையகத்தின் அறிவுறுத்தலின்படி இந்த விசேட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது வாகனங்களில் அனுமதியின்றி பொருத்தப்பட்டுள்ள அதீத ஒளி விளக்கு, அதீத ஒலிகளை வெளியிடும் ஸ்பீக்கர்கள் மற்றும் இரும்பு கம்பிகள் போன்ற உதிரி பாகங்கள் அகற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேவையற்ற உதிரி பாகங்கள் விபத்துக்கள் நேரும் போது வீதி பயணிகளுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்துகின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் எண்ணூற்றி பதினைந்து பேர், குறிப்பாக நடைப்பயணிகள் வீதி விபத்துகளினால் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டில் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயதிற்கிடைப்பட்டவர்கள் சுமார் எண்ணூறு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்தோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டில் வீதி போக்குவரத்து திணைக்களம் எண்ணாயிரத்து எழுநூற்றி எண்பத்தெட்டு வாகனங்களை பொது வீதிகளில் ஓட்ட தகுதி இல்லாதவை என அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நிலவும் மழையுடனான காலநிலையை தொடர்ந்து மீன்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேலியகொட மீன் வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராட்சி இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு கிலோகிராம் தலபத் மீனின் மொத்த விலை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் ஹொப்பரா தலபத்தின் மொத்த விலை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சூறை மீன் ஒரு கிலோகிராமின் மொத்த விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதோடு பேலியகொட மீன் வர்த்தக சந்தையின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரமராட்சி இதனை கூறியுள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சி என்பன தேவையான அளவு கையிருப்பில் உள்ளதாக விலங்கு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழலை உருவாக்காத பட்சத்தில் மக்கள் தமிழ் கட்சிகள் மீது வெறுப்படைந்து தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஆதரவு அளிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் கூட்டாக உருவாக்கப்படவில்லை. பல இழப்புகள் பல தியாகங்களூடாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை சிதைக்க முடியாது. எனவே மக்களுக்காக ஒன்றிணைந்து பயணிப்பதை தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு அபிலாஷைகளும் இல்லாத தேசியத்தை நேசிக்கின்ற பெரியவர்களை மத்தியஸ்தமாக கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீளுருவாக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்குமாயின் தமிழ் கட்சிகள் தேசியம் தொடர்பில் கதைப்பதில் பிரயோசனம் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.